இன்றைய வேத வாக்கு: அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். சங்கீதம் 23ஆம் சங்கீதம் 2வது வசனம். அமர்ந்த தண்ணீர் பரிசுத்த ஆவியை குறிக்கிறது. திருத்துவத்தில் ஒருவரான இந்த பரிசுத்த ஆவியானவர் உனக்கு அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் ஆகியவற்றை தருகிறார் என்று வேதாகமத்தில் பார்க்கிறோம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22, 23இல் நாம் வாசிக்கிறோம். உலகம் படைக்கப்பட்டது தேவனுடைய ஆவியானவர் தண்ணீரின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார். உலகம் படைக்கப்பட்ட பொழுது தேவ ஆவியானவர் தண்ணீர் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் சலத்தின் மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார். பரிசுத்த வேதாகமம் 1ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில் வாசிக்கும். பரிசுத்த ஆவியானவருக்கும் தண்ணீருக்கும் இடையே உள்ள இந்த தொடர்பை இயேசுவும் தெளிவாக விளக்கியுள்ளார். பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேதவாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார். தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அப்படியே அடையப் போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். தன்னை விசுவாசிக்கப் போகிறவர் அப்படியே அடையப் போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடினாலே பரிசுத்த ஆவி இன்னும் அருளப்படவில்லை என்று வேதவாகமத்திலே வாசிக்கிறோம். யோவான் 7ஆம் அதிகாரம் 37லிருந்து 33 வசனங்களை வாசிக்கிறோம். உன் மேய்ப்பரான இயேசு உன்னை அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கூட்டிச் செல்ல விரும்புகிறார். உன் ஜீவனிலிருந்து கர்த்தருக்கு துதிகள் எழும்பத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவரால் உன்னை நிரப்ப விரும்புகிறார். உன்னிலிருந்து ஜீவ நதி பாய்ந்தோடி உன்னிலிருந்து மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம் நிரம்பி வழியத்தக்கதாக நீ ஒரு புதிதான புத்துணர்ச்சி அடைந்த நபராக இருப்பதை தேவன் காண விரும்புகிறார். ஆனபடினாலே கர்த்தருடைய சன்னிதானத்தில் இருந்து இளைப்பாறுதலின் காலங்கள் வரும்படிக்கும் முன்னே குறிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை அவர் உங்களிடத்தில் அனுப்பும்படிக்கு வேதாகமத்திலே வாசிக்கிறோம். அப்போஸ்தலர்கள் 3ஆம் அதிகாரம் 19, 20இலே நாம் பார்க்கிறோம். ஆகையினாலே இன்று நமக்கு இந்த வசனத்தில் சொல்லியபடி நாம் ஜெபிக்க வேண்டும். ஆவியினாலே கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து இளைப்பாறுதல் நமக்கு கிடைக்க இருக்கிறதான இளைப்பாறுதல் வரும் காலங்கள் வரும்படிக்கு, காலங்கள் வரும் முன்னே குறிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை அவர் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவை நாம் தொடர்ந்து பிடித்து கொண்டு அவருக்கு உண்மையும் உத்தமமாக அவருக்கு பிரியமானவர்களாக நாம் வாழ வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் நமக்காக விசேஷமாக கொடுக்கப்பட்டிருக்கிறார். அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார் என்று வேதவாசனம் சொல்லுகிற பிரகாரம் ஆவியானவர் நம்மை மேய்ச்சலிலே நடத்துகிறார்.
பரிசுத்த ஆவியானவர் துணை கொண்டு நாம் அமர்த்தப்பட்டிருக்கிறோம். இந்த அமர்ந்த தண்ணீர் பரிசுத்த ஆவியானவரை குறிக்கும் பொழுது அந்த பரிசுத்த ஆவியானவர் நம் அண்டையிலே ஒரு நாள் நம்மை நல் பாதையிலே நீதியின் பாதையில் நடத்தும்படிக்கு நாம் நம்மை விட்டு கொடுக்க வேண்டும். அப்படி விட்டு கொடுக்கும்போது அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே பரிசுத்த ஆவியான துணையோடு கூட நல் மேய்ச்சலை காணும்படிக்காக நமக்கு உதவி செய்வார். தொடர்ந்து இப்படிப்பட்டதான பரிசுத்த ஆவியின் துணையோடு கூட நல் மேய்ச்சலை கண்டடைவோம். நமக்கு பரிசுத்த ஆவியான துணை உண்டு என்பதை நாம் உணர்ந்து செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.